தர்மபுரி தொகுதியில யாருப்பா வின் பண்ணுவா? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியில வந்து பாஜக கூட்டணியில பாமக வேட்பாளரான Soumya anbumani அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. திமுக சார்பா ஏ மணி அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா ஆர் அசோகன் வந்து போட்டியிடுறாரு. இவங்க மூணு பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு பாத்தீங்கன்னா பாமக வேட்பாளரான Soumya anbumani அவர்களுக்கு தாங்க வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா இந்த தர்மபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாமகவோட மிகப்பெரிய கோட்டையா வந்து இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில பாமக ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல நாலு தடவை மொத்தம் வந்து வின் பண்ணிருக்காங்க. தனித்து நிற்கும் போதும் சரி, பாஜக கூட கூட்டணியில வந்து போட்டியிடும் போதும் சரி, பாமக பொறுத்த வரைக்கும் இங்க சாலிடா நாலு லட்சம் வாக்குகள் வரைக்கும் அப்படியே வந்து தொடர்ந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால போன தடவை வாங்கின மாதிரி பாமக வந்து அஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து வின் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், ஏன்பா இதே அஞ்சு லட்சம் வாக்குகளை தான் வந்து போன தடவை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வாங்கினாரு, ஆனா போன தடவை வந்து இந்த தொகுதியில திமுக தானே வந்து வின் பண்ணாங்க, இந்த தடவை எப்படி வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். அதுக்கு தாங்க நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் முடிவுகளை வந்து பார்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து மும்முனை போட்டியா வந்து இருந்துச்சு. அப்ப அதிமுக வந்து தனித்து போட்டிட்டாங்க, திமுக தனித்து போட்டிட்டாங்க, அதே மாதிரி வந்து பாஜக பாமக கூட்டணியில வந்து போட்டிட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து பிரிஞ்சிருச்சு. அதனால அந்த சமயத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கினாரு. அப்படி இருக்கும்போது கூட அந்த தடவை வந்து வின் பண்ணிட்டாரு. ஆனா போன தடவை என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வாக்குகள் வாங்கியுமே கூட வின் பண்ண முடியல. இதுக்கான காரணம் என்னன்னா, போன தடவை வந்து அதிமுக பாஜக பாமக எல்லாருமே ஒரே கூட்டணியில வந்து இருந்தாங்க. அதனால பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே வந்து அப்படியே திமுகவுக்கு மட்டும் வந்து போயிருச்சு. அதனால திமுக அதிகமான வாக்குகளை வாங்கி அந்த ஒரு தொகுதியில வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த தடவை வந்து மூணு பேருமே தனித்து வந்து நிக்கிறனால அதிமுகவுக்கு வந்து ஓட்டுகள் அதிகமா பிரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த தொகுதியில வந்து Soumya anbumani அவர்கள் வந்து ஈஸியா வின் பண்ணிருவாங்க. இப்ப அடுத்து இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா திமுகவுக்கு தாங்க வந்து இருக்கு. ஏன்னா திமுக எந்த கேஸ்ல வந்து வின் பண்ணுவாங்கன்னா, பாமகவுக்கு விழுகிற எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அப்படியே திமுகவுக்கு வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியா வந்து வின் பண்ணிருவாங்க. போன தடவை தேர்தலையும் அதே மாதிரிதான் வந்து வின் பண்ணாங்க. போன தடவை வாங்கின வாக்குகளை வந்து அப்படியே வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் வந்து ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி பாமகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அப்படியே திமுகவுக்கு தான் வந்து போகும் அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. இதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலா வந்திருக்கு. அடுத்து வந்து இந்த விஷயத்த சொல்லும் போது என்னப்பா பாஜக திமுக பத்தி மட்டும் வந்து சொல்றீங்க, அதிமுக பத்தி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லாததுதாங்க. ஏன்னா வந்து ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. மோடி பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறவங்க பாஜக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. ஒரு சில பேர் அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சா கூட என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு ஓட்டு போறனால என்ன பிரயோஜனம், அதான் பிரதமர் வேட்பாளரே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம அதிமுக வந்து பாமக கூட கூட்டணியில இருக்கிற வரைக்கும் இந்த தொகுதியில வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருந்தாங்க. ஆனா இந்த ஒரு தொகுதியில வந்து இவங்க கூட்டணி இல்லாதது ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்திருக்கு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து எப்படியாவது பாமக கூட கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எப்படியோ பாமக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் Soumya anbumani அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்க மாதிரி வந்து தெரியுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு தொகுதியில வந்து யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தர்மபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.